தட்டுறா தட்டுறா பார்க்கலாம். தட்டு வரமாட்டேங்குது. அது முதலையாட்டம் படுத்துருக்கு வர அப்படிம்பாங்க. முதல்ல வாய் திறந்த மாதிரி இருக்கு.
ஆனா ஸ்பீடு என்ன ஸ்பீடுங்கிறீங்க?
அது அந்த இது போடுற இற போடுற தாண்ட சொல்லலாம். நான் தாண்டுங்கன்னா அப்படி தாண்ட சொல்கிறான். எத்தனை பேர் தாண்டினா இங்கே தாண்டுவாங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் தாண்டுறாங்க பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ
எல்லாம் இப்படி போய் அங்க வேற ஒன்று சேம்பை தேய்ச்சிட்டு வந்து உங்களுக்காகவே.
இங்கிருந்து தாண்டிருந்தா ரொம்ப இது முதுகு காட்டிக்கிட்டான் கரெக்டாக.
ஆமா, அதான் திரும்புறான் அப்படி.
ம் லெத்தே லெத்தே தாண்டலாமா? நம்மள தாண்டல, அடுத்த வருஷமா தாண்டிடலாம். சரி சரி.